ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் ஜென்சி.
வணக்கம் நட்புகளே. இந்த வீடியோ வந்து நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு போகணும்ல 1ஆம் தேதி, அதுக்காக நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு போக போகிறோம். பார்ப்போம் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு. ஏன்னா இவாளுக்கு சேலை எடுக்கணும், வேறு எனக்கு சட்டை, வேறு அப்படி பார்த்தா நிறைய எடுக்க வேண்டியிருக்கு. அதான் என்னெல்லாம் எடுத்தனோ அப்படியே இந்த வீடியோ அப்படியே கொஞ்சம் மார்க்கெட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். சரியா? எங்கள் டோம்பிவிலி, அதாவது நான் இருக்கிறது வந்து மும்பையில் டோம்பிவிலின்னு ஒரு இடம். அந்த இடத்துல உள்ள மார்க்கெட்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். எப்படின்னு பாருங்கள். எப்படி விலைலாம் கொஞ்சம் என்ன விலைக்கு வச்சுருக்காங்க, இதோட ஊரில் எப்படி விலை கம்மியாக கிடைக்கா, அதே விலை கிடைக்கா, எல்லோரும் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? சரி கிளம்பலாம். சரியா? நாங்கள் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். ஓகே, பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள வேணால் பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா வண்டி எடுத்திருக்காங்க. வாங்க மாமா, எங்கே போகிறீங்க?
சவுண்டாக பேசுங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசுனா தான் கேட்கும். மார்க்கெட் போகணுமா, ஊருக்கு போகணும்ல, அதான் சாமான் அங்கே கிளம்பிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னெல்லாம் வாங்க போகிறோமோ தெரில. போய் பார்த்துட்டு அப்படி ஒரு வீடியோ போடுறோம். சரியா? பார்க்கலாம்.
ஒரு சின்ன விளாக் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மழை வேறு பெய்யுது, பார்ப்போம்.
விட்டுட்டு ஓடிடுறேன். பாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நேரம் எடுக்க போகிறாங்களோ. போதும் போதுமா உழைக்காத, நேரம் ஆயிரும்.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு. உங்கள் அம்மாவுக்கு அனுப்பிவிடுவோம். எல்லாத்தையும் உழைக்கண்டா.
வாங்க, இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது இது
ஆமாம், 4 நைட்டு எடுத்தாச்சு. என்ன விலை சொல்கிறான்னு பார்ப்போண்ணே.
பாருங்க.
சரியா? போதுமா? 4 போதுமா? என்ன எடுக்க போறியா?
போதும், அங்கெல்லாம் காமிங்க.
அங்கெல்லாம் காமிக்க முடியாது. நாங்கள் பார்த்துக்கலாம்.
என்ன எதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம், நிறையா போட்டிருக்காங்க.
அவங்கள எடுத்துட்டாங்க.
அவங்களும் எடுக்கலாம்.
பெட்ஷீட் எடுக்க வந்தோம். அதுக்கு பாருங்கள் பெட்ஷீட் எப்படி இருக்குன்னு.
550
இந்தா மாமா பெட்ஷீட் இருக்குது. இதே மாதிரி தான் நாங்கள் எடுத்துருக்குறோம். மாமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்கிறான்னு தெரில.
தாண்டி வேண்டாம். இங்கே பாரு, 550 ரூபாய்க்கு 2 எடுத்துருக்கேன். அது சொன்னால் 350 ரூபா சொன்னான்.
500
550 ரூபாய்க்கு 2 double bedsheet.
Double bedsheet சொல்லுங்கள் நீங்கள்.
Double bedsheet, double bedsheet 550 ரூபாய்க்கு 2. ஓகே, சரி, அடுத்த என்ன எடுக்க பார்க்கலாம். அடுத்த வீடியோ
பாருங்கள் பெட்ஷீட் எப்படி இருக்குன்னு. டபுள் பெட்ஷீட் இதே மாதிரி தான் எடுத்தோம். ஆமாம், பைசா கொடுக்காங்க. வாங்கியாச்சு ரெண்டு பெட்ஷீட்டு. ஜிபே பண்ண போகிறாங்க. வாங்க அடுத்து என்ன வாங்குவோன்னு பார்ப்போம். இங்கே 400 ரூபா தான் போட்டிருக்காங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. அப்படி இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்கள் சரியா? 600 ரூபாய் இது.
वो भी 600 का है होलसेल का। ये 3 पीस
இந்தா எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
सब अलग अलग है।
எங்கள் மாமா பார்த்துட்ருக்காங்க.
ये नया पैटर्न,
ஒரு குட்டி பையனுக்கு எடுக்க,
इसमें 2 कलर है।
குட்டி பையனுக்கு எடுக்க.
எப்படி இருக்குங்க?
இது ஒரு மாடல். அங்கே தள்ளுங்க. இது ஒரு மாடல். அப்புறம் இன்னொன்று மாமா வச்சுருக்க ஒரு மாடல்.
மேக்ஸிமம் ஒரு 2 साल तक पहन सकता है।
இது நல்லாயிருக்கு. சரி பார்ப்போம். ரெண்டு கலரில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் சரியா?
மேடம் சேலை எடுக்க எவ்வளோ நேரம் ஆக்குறவ பார்ப்போம். பாரு.
எடுக்கணும்
இது எவ்வளோ சொல்கிறான்? இந்த சேலை 1700 ரூவா சொல்கிறான். தூரம் இருந்து எடுக்கணும், ஆனால் தூரம் இருந்து எடுக்க முடியாது. போ போட்டு படா படுத்துகிறான். அந்த சேலை எடுக்கிறாங்க பாருங்க, நல்லா இருக்கா? ஊரில் போய் சேலை எடுத்துரும் போனேன் சரியா?
வெட்டுது இப்போ.
நல்ல சேலைலாம் வச்சுருக்கான். நான் விலை தான் கொள்ள ரேட்டு சொல்கிறான். 3000 ரூபா போட்டிருக்கான். சார் வச்சு பார்க்கட்டு இன்னைக்குள்ள ஒரு சேலை எடுத்துருவாளா பார்ப்போம். நல்லா இருக்கா? ரம்யாவுக்கு உனக்கும் சேம் கலராக வேணும். ஆனால் இரு எடுத்துட்டேன், அப்படியே இரு. இந்தா அதை வச்சுட்டு இதை வச்சு பாரு. தூசரா தூசரா கலர், இதே கலர் பார்ப்போம். எத்தனை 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 தான் வைக்க பார்ப்போம். அதை வை,
இது எடுத்தீங்களா?
அதை வை, இதை பாரு. இரு, அவனுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், அது பாரு பாரு.
பானிபூரி சாப்பிட போகிறோம். பானிபூரி எப்படி இருக்குன்னு உங்கள் மாமா டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. என்னெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் எப்படி வச்சு கொடுக்காங்க. மாமா பானிபூரி சாப்பிட போகிறாங்க.
மாமா மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே பானிபூரி சாப்பிட. ஆ காந்தா தோ காந்தா. பானிபூரி சாப்பிட்றாங்க மேடம். கையில் வச்சுக்க, பேக்கை கொண்டாங்க. ஆ சாப்பிடுங்க மேடம், பானிபூரி சாப்பிடுங்க. ஒரு 50 பானிபூரி வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் என் பொண்டாட்டி காணும். பையாச்சு.
நல்லா இருக்கு, வாங்க பானிபூரி சாப்பிட.
ஆமாம், எல்லோரும் வாங்க பானிபூரி சாப்பிட. வெளியே வந்தால் ஏதாச்சும் சாப்பிடணும்ல, அதுக்கு தான் பானிபூரி தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வீட்டில் போய் சோறு வேறு சாப்பிடணும். பானிபூரி கடை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ விலை வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. பானிபூரி 25 ரூபா, சேவ்பூரி 30 ரூபா, பேல்பூரி 30 ரூபா. சரி ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு நல்லா சாப்பிடு. வெங்காயம் போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டு தானே? எனக்கு வேண்டாம். சரி ஓகே, அடுத்து நானும் சாப்பிடுவேன். இதை எடுத்து பண்ண பிறகு
சேவ் பூரி வைக்காங்க. பானிபூரி சாப்பிட்டாச்சு, இப்போ சேவ் பூரி.
பாருங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அப்புறம் வச்சுட்டாங்க. நான் வச்சதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இப்போ ரெடி ஆயிட்டு.
பாருங்க, சேவ் பூரி குழம்பு.
இங்கே தள்ளி வராதீங்க, அப்புறம் மண்டை தெரியாது. இங்கே பாருங்க, பானிபூரி அவங்களும் சாப்பிட்டாங்க. அவங்களாம் வீடியோ அதை எடுக்கலை. அடுத்து சேவ் பூரி சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு? எப்படி வாயை பிளந்து வைக்காங்க பாருங்க.
சேவ் பூரி சாப்பிட்றாங்க அடுத்து. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, பரவாயில்ல ஓரளவுக்கு. 25 ரூபா தான் ஒரு பிளேட். ஆறு பூரி வச்சுருக்காங்க. கை வச்சு எடுத்து சாப்பிடு. உனக்கு ஸ்பூன்லாம் செட் ஆகாது. சரி, ஓகே மக்களே, அப்புறம் பார்ப்போம் அடுத்த வீடியோவில். ஓகே.
பேசுங்க.
பேசுறது 1000 ரூபா அந்த சட்டை எப்படி இருக்கு மக்களே, சொல்லுங்கள் பார்த்து. சரியா? ஓகே, சரி வை.
இந்த சாரிக்கு மேட்சா.
ஆமாம், இந்த சாரிக்கு மேட்ச், ரைட். இது ஒரு வீடியோ போட்டு என்ன வீடியோ எடுக்கலாமா? பேசிட்டே இருக்கணும். பேசாமல் இருக்கிறோம். அந்த கடை
வாங்கியாச்சு.
ஊர் பை எல்லாம் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டு பை. இங்கெல்லாம் சின்ன சின்ன பையா தராங்க.
உள்ளே போய் பார்ப்போம்.
பெரிய பை தர மாட்டாங்க. ஹாய் நட்புகளே, வந்தாச்சு. போயிட்டு நல்லா மார்க்கெட் போயிட்டு 7 மணிக்கு கிளம்புனோம். 11 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. வாங்கினோம் எல்லாமே. பாருங்கள், எல்லாரும் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் எல்லாம் நாங்கள் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம், என்னெல்லாம் வாங்கினோம், என்ன சாப்பிட்டோம், அது கூட இருக்குது. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னென்ன விலைக்குன்னு கூட நாங்கள் சொல்லியிருப்போம், உடையில உடையில இந்த விலைன்னு. அப்போது அந்த விலை ஊரில் இதே விலைக்கு கிடைக்கா? அதையும் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.
பாய்.